ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நிலத்துக்கு தாங்க இன்றைக்கி நான் வந்திருக்கேன். எள்ளுலாம் வந்து அறுவடை பண்ணியாச்சு. வீட்டுக்கு மட்டும்தாங்க எள்ளாச்சு. எண்ணெய் வந்து வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு போதும் அந்த அளவுக்கு எள்ளாச்சு. ஏன்னா எள் வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை, வெயில் வந்து அதிகமாக இருந்ததால் எங்கேயுமே எள் அவ்வளோவா நல்லா இல்லைங்க. இது வந்து இந்த தக்க பூண்டு விதைச்சிட்டு இப்போ டிராக்டரில் ஓட்டுறாங்க. இவங்க எல்லாமே பாருங்கள், குட்டி பசங்க எல்லாம் வந்து டிராக்டரில் அழகாக ஜாலியாக வந்து உக்காந்துருந்தாங்க. இவங்க எல்லாமே எங்கள் அக்கா பசங்க தாங்க. ஏர் ஓட்டுறவர் அவர் எங்கள் அக்கா வீட்டுக்காரர் தான், மாமா தான். அவங்க வண்டியில் பசங்க, அவங்க பசங்க பேர பசங்க எல்லோரும் வண்டியில் அழகாக வந்துட்டாங்க. உட்காந்துன்னு ஜாலியாக வந்து எனக்கு வந்து இவங்கள பார்க்கக்குள்ள என்னோடய சின்ன வயசு ஞாபகம் தான் வந்தது. எங்கள் நடாப்பா ஓட்டுவாங்க அந்த மாதிரி வண்டி, அதில் உட்காந்துன்னு போவோம் நாங்களும். அப்போ வந்து எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. ஜாலியாக நம்மளும் இப்படிலாம் ஒரு காலத்தில் போனோமே அப்படின்ட்டு. எங்கள் சித்தப்பா தான் கூட்டின்னு வந்து இந்த விதை விதைக்கிறதுலாம் கூட்டின்னு வந்தாங்க. அவங்க தான் வந்து அந்த தக்க பூண்டுமே விதைச்சி விட்டுட்டு கொஞ்சம் வந்து எனக்கு இந்த காலெலாம் எடுத்து வச்சுட்டு போனாங்க. கத்திரி நாற்று கத்திரி ஒன்றும் வாங்கிட்டு வரல. கத்திரி நாற்று வாங்கிட்டு வந்து தான் இனிமேல் நட்டு விடணும். கொத்தரவங்காய், கீரை, அரைக்கீரை, சிறுகீரை வேறு, இது ரெண்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து அவ்வளோதான். மீதி வந்து கத்திரி நாற்று வாங்கின்னு வந்து தான் சந்தையில் வாங்கிட்டு வந்து நட்டு விடலாம் அப்படின்ட்டு தான் இந்த விதை இருந்த விதையை மட்டும் போட்டு எல்லாத்தையுமே விதைச்சிட்டாச்சுங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் அவரைக்காய் விதைக்கல, அந்த பாவக்காய் வாங்கிட்டு வந்தேன், அதையும் ஒன்றும் போடலை. மீதி வெண்டைக்காய், கொத்தமல்லி, அரைக்கீரை, சிறுகீரை, கொத்த இது இது மட்டும் ஃபுல்லாகவே போட்டாச்சு. இது வந்து விதை நானே தாங்க போடுறேன். இப்படி போடுமான்னு சொல்லி விட்டார் எங்கள் சித்தப்பா. அதிலே சரி நம்மளே போடலாம் அப்படின்ட்டு நானே தான் போட்டு அதை மண்ணை தள்ளி மூடி விடணும் அப்படின்னாரு. ஆனால் நான்லாம் வந்து விதைலாம் இந்த மாதிரிலாம் நான் போட்டதும் இல்லை, இது நம்மளுக்கு புதுசு தான். ஆனால் சித்தப்பா சொல்ல சொல்ல நான் அழகாக அப்படியே அதேமாதிரி ஒன்று ஒன்றா போட்டு மண்ணை மூடி விட்டுன்னு வா அப்படின்னு வர சொன்னாங்க. அதேமாதிரியே நான் போட்டுட்டேன். இதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சணும். எப்படி வளருது என்னான்னு பார்த்துக்கலாம் அப்படின்றது தான் ஒரு ஆசை. அந்த இந்த வெண்டைக்காவுமே நம்ம மாடியிலேருந்து நிலத்துல எடுத்துன்னு வந்து போட்டு அது கொஞ்சம் நிறையா வெண்டைக்காய் காய்ச்சி அதுக்கப்புறம் வந்து இப்பயுமே பாருங்கள், இந்த கொல் நிலத்துல இருந்த வெண்டைக்காவிலே ஒரு மூணு வெண்டைக்காய் காய்ஞ்சிருந்தது. அந்த விதையை எடுத்து வச்சுருந்தது தான் அது பச்சை வெண்டைக்காய். இப்போ வந்து இதை நான் போடுறது வந்து புளிச்சக்கீரைங்க. புளிச்சக்கீரை விதை தான் போட்டு வரேன். இதுதான் வெண்டைக்காய், அந்த பச்சை வெண்டைக்காய் விதை. அப்புறம் சொன்ன வெண்டைன்னு சொல்லிட்டு அது கடையில் வாங்கின்னு வந்த விதை, அதையுமே ஒரு பக்கம் போட்டிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல நான் வந்து கத்திரி நாற்று நட்டேன் இல்லையா, அந்த செடி இதுதான். ஆனால் குட்டி குட்டியாக தான் காய்க்குது, பூச்சியே வருது, கொஞ்சம் ரொம்ப பெருசாக ஆக மாட்டுது. இல்லை நான் சின்ன சின்னதாக பறிச்சுன்னு போயிடுறேன், அதனால் தெரியலையான்னு தெரில. இந்த பாதி மட்டும்தான், ஒரு நாலு பாத்தி அளவுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு இதெல்லாம் போட்டு விட்ருக்குறேன். மீதி வந்து தக்க பூண்டு விதைச்சி விட்டாச்சு.
இதெல்லாம் கீரை இதெல்லாம் எப்படி வளருது என்னான்னு பார்ப்போம். ஒரு அதுக்கப்புறம் செடி பூச்செடி அதெல்லாம் நடலாம் அப்படின்னு இருக்குங்க. என்ன சொல்வாருன்னு தெரில எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் பூச்செடி வாங்கிட்டு வந்து நடுறதா என்னன்னு இனிமேல் தான் முடிவு பண்ணணும். இதுவுமே புளிச்சக்கீரை ஏற்கனவே நம்ம விதச்சி விட்ட கீரை தான். நான் வரக்குள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு பறிச்சுன்னு போயிடுறேங்க. ஒரு பாதி அளவுக்கு அறுத்து விட்டது அதெல்லாம் இப்போ தான் துளுக்குது. இது வந்து நான் அப்படியே கையாலே பறித்து பறிச்சுன்னு போனது. இதில் அப்படியே கீரை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சித்தப்பா வச்சு தான் இன்றைக்கி கொஞ்சம் எல்லா வேலையுமே முடிச்சாச்சுங்க. அவர் வந்து ஹெல்ப் பண்ணதால தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. நமக்கு எதுவும் இது தெரியாது. இதில் இருக்கிற கத்திரிக்காய் செடியும் ஒன்று ஒன்று பறிச்சுக்கலாம் கத்திரிக்காயையும். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து இதுக்கப்புறம் கீரை எல்லாம் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வீடியோவில் காட்டுறேன். பாய்.